இன்று ஆறாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிற்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்றைய நாளிற்கான ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். சேமிக்கத் தொடங்குவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். ரிஷபம், எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நன்மை கிட்டும் நாள். மிதுனம், கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். பூர்வீக சொத்து பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் கமிஷன், புரோக்கரேஜ் வகைகளால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். கடகம், குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். பாதியில் நின்ற வேலைகள் முடிவடையும். முன்கோபம் குறையும். தாழ்வு மனப்பான்மை நீங்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். சிம்மம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். குடும்பத்தாருடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னி, மறைமுக விமர்சனங்களும் எதிர்மறை எண்ணங்களும் வந்து நீங்கும். உறவினர் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகமாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. போராடி வெல்லும் நாள். துலாம், சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். சிறப்பான நாள். விருச்சிகம், கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். உத்தியோகத்தில் தைரியமாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள்.
தனுசு, கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். நட்பு வட்டம் விரியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மகரம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படும் நாள். கும்பம், பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும் நாள். மீனம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணம் திரும்ப கிடைக்கும். சொத்து பிரச்சனையில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள்.